ஏன் காமாட்சி நேற்று உன்னை காணோம்? உன் வீட்டுக்கு தேடி வந்தோம் நாங்க. நேற்று வள்ளியோட நாத்தனால பொண்ணு கேட்டு பூ வச்சு முடிச்சுட்டே போயிட்டாங்க தெரியுமா? உன்னைய தான் வள்ளி வரல வரலன்னு சொல்லிட்டு இருந்தா. எங்க போயிருந்த நீ அப்படி?
ஆமாக்கா, வள்ளி கூட உன்னை காணுமே நீ வரலையான்னு கேட்டா. அவ மாமியாலே கேட்டாங்க பாத்துக்கயேன்.
அது ஒன்றும் இல்லை நர்மதா, என் பொண்ணை வச்சுட்டு சமாளிக்க முடியல. அதான் ஆச்சி வீட்டுக்கு போனோம் ஆச்சி வீட்டுக்கு போனோம்னு அழுதுட்டே இருக்கான்னு கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். எங்க அம்மா போய் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல, அதான் நானே கொண்டு போய் விட்டு பார்த்துட்டு வந்தேன். நீ ஏன் 2 நாள் இருந்துட்டு வந்திருக்கலாம்ல? உன் அம்மா வீட்டுக்கு போயிருக்கிற, ஓட்டமா ஓடி போயிட்டு வந்துட்ட. காலை என்னமோ சுடு தண்ணி ஊற்றிக்கிட்ட மாதிரி. அம்மா வீட்டுக்கு போகணுங்கிற ஆசையே தண்ணி தானே பொம்பளைங்களுக்கு என்னைக்கா இருந்தாலும். எங்கக்கா 2 நாள் இருந்துட்டு வர முடியாதுக்கா. இப்போ கத்திரி போட்டிருக்கோம் இல்லையா, அதான் கத்திரிக்காய் நல்லா காய்ச்சி அறுத்து விற்க வேண்டிய நேரம். இந்நேரம் போயிட்டா 2 நாள் கழிச்சு வரதுக்குள்ள கொஞ்சம் காயெல்லாம் முத்தி போயிடும். அதனால தான் போக வேண்டாம், அப்புறமா போய்க்கலான்னு விட்டுட்டேன். எப்படியோ அவளை போய் கூட்டிட்டு வரணும்ல, அப்போ போய் கூப்பிட்டுட்டு வரும்போது 2 நாள் இருந்து கூட்டிட்டு வருவேன். அது மட்டும் இல்லாமல் மாடெல்லாம் இருக்குது, எங்கிறதுக்காக விட்டுட்டு போறது?
அதானே காமாட்சி அக்கா இருக்கிற வசதியெல்லாம் விட்டுட்டு பணம் வர வருமானத்தெல்லாம் விட்டுட்டு அம்மா வீட்டுல போய் வெட்டியா உட்காந்துருப்பாங்க. அண்ணன் இருந்தாலும் பணம் தானே முதல்ல.
ஏ நர்மதா, உன் திருவாயை கொஞ்சம் மூடு. நீ என்னத்தை நினைச்சுக்கிட்டு என்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசுற? கத்திரி முத்தி போனா காசேவா நஷ்டம்? அவ்வளோ நாள் நாங்கள் கஷ்டப்பட்டது பயிர்ல நீ அவ்வளோ வேலை பார்த்துருக்கோம். அதை நார் விட்டதுல இருந்து காய்ச்சதுல இருந்து பூ எடுத்ததுல இருந்து ஒவ்வொன்றுத்துக்கும் நாங்கள் அவ்வளோ பாடுபட்டிருக்கோம். அதெல்லாம் எங்களுக்கு விரயமா போகாதா? அவ்வளோ பேசுற? உன் சொகுசெல்லாம் யாருக்காவது வருமா நர்மதா? நீ ஊரை விட்டு போனா கூட சரி, ஒரு மாசம் கழிச்சு வந்தாலும் சரி, உன்னை யாரும் தேட மாட்டாங்க. உன் புருஷனுக்கும் உன் பிள்ளைக்கும் உன் தேவையே கிடையாது. எல்லா வேலையும் செய்யறதுக்கும் உன் வீட்டில் ஆள் இருக்குது. எனக்கு என்ன அப்படியா? அங்க வேலை செஞ்சு வைக்கிறதுக்கு எனக்கு என் மாமியார் இருக்காங்களா, இல்லை என் நாத்தனார் இருக்காங்களா, இல்லை என் ஓரத்தி இருக்காங்களா? யாரும் கிடையாது. நான் 4 பாத்திரத்தை போட்டுட்டு போய் உடம்பு சரியில்லைன்னு படுத்தாலும் திரும்ப எழுந்து வந்து அதை நான் தான் வளர்க்கணும். உன் சொகுசு யாருக்கும் வரப்போறது கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது அம்மா வீட்டுக்கு போகாதது கூட ஒரு குறை இப்படி பேசுற? என்ன நினைச்சிட்டு நீ இப்படி எல்லாம் என்கிட்ட பேசுற? ச்சே, என்னதான் பொம்பளையோ இவ. வீட்டுல ஒரு வேலையும் பாக்குறது கிடையாது. மொத்த வேலையும் பாவம் அந்த சாந்தி தலைமையில கட்டிடுறது. கோவில் மாடாட்ட ஊரை சுத்திட்டு வர. உன்னை ஏன்னு கேட்கறதுக்கு யாரும் கிடையாது உன் வீட்டுல. எல்லாருக்கும் அப்படி இருக்குமா? நான் 2 நாள் வீட்டுல இல்லைன்னா என் வீட்டுக்காருக்கு கை உடஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு வேலையும் அங்க அவருக்கு நடக்காது. எல்லாரும் உன்னாட்ட சொகுசா வாழ முடியுமா தாயே? ஏதோ நாங்க புறப்படுறது அப்படி, நாங்க கஷ்டப்பட்டதா குழி குடிக்கணும், கஞ்சி குடிக்கணும், ஏதோ 4 காசு பார்க்கணும். உன் ஆட்டம் நாங்க கிடையாது தாயி, என்னை விட்டுரு.
இப்ப நான் உங்களை பத்தி என்ன கேட்டேன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? என்னை பார்த்து கோவில் மாடுங்கிறீங்க, வீட்டுல ஒரு வேலையும் செய்யலங்கிறீங்க. ஐயோ எவ்வளவு மோசமா பேசுறீங்கக்கா நீங்க என்ன பார்த்து. பணம் முக்கியம்னு இல்லாம பின்ன என்ன பணத்து இல்லாம யார் வேலை பாக்குறா? அது சொன்னது ஒரு குத்தமா? ஐயோ ரொம்ப பொல்லாத பேச்சா இருக்குக்கா உங்க பேச்செல்லாம்.
அவ என்ன சொன்னா நர்மதா? கத்திரிக்காய் முத்தி போயிடும், மாடு இருக்குது எனக்கு, என்னால் போக முடியலக்கா, அப்புறமா தான் 2 நாள் போய் இருந்துட்டு வரணும்னு சொன்னா. மாடு கண்ணு வச்சிருக்கிறவங்க எல்லாம் அப்படி போக முடியாது நர்மதா, தெரிஞ்சாவது பேசணும், இல்லைன்னா அமைதியாவது இருக்கணும். அதை விட்டுட்டு பணம் காசு அப்படி இப்படிங்கிற. சரி அவ விட்டுட்டு போயிடுறா, அவ மாட்டுக்கு தண்ணி வேணும் வெக்க வேணும்னா நீயா பறக்கி கொண்டு போய் போடுவ, என்ன பண்ணுவா சொல்ல அவ? இதுக்கு போய் இந்த மாதிரி எல்லாம் பேசுறிய. அவ எங்க பணம் இருக்குது விட்டு போக முடியாது, எனக்கு வருமானம் வரும் நான் சொன்னேன். காய் முத்திரும்னா மாடு இருக்குதுன்னு சொன்னான். அதுக்கு போயிட்டு பணம் என்னன்னு பேசுற, கூடவே இருக்க எங்களோட அவ்வளோ தோழியமா பேசுற, ஆனா திடீர்னு ஏதாவது ஒன்று சொல்லிடுறப்பா மனசு கஷ்டப்படுற மாதிரி.
ஆமாக்கா, அவங்க பேசின எதுவுமே உங்களுக்கு தப்பா தெரியாது. அவங்க எனக்கு ஊர் மாடு கோயில் மாடுங்கிறாங்க, வீட்டுல ஒரு வேலையும் நான் பார்க்கலங்கிறாங்க. எல்லாமே அவங்க தான் ஒரு சத்தி மாதிரியே நான் ரொம்ப சாதாரணமா மட்டமா இருக்கிற மாதிரி பேசுறாங்க. ஊர்ல இருக்கிற எல்லா வேலையும் அவங்களுக்கு தான் இருக்குது, எல்லா பொம்பளைங்க வேலையும். நான் ஒரு வேலையும் இல்லாம சுத்தின்னு இருக்கேனா? இவ்வளவு அவங்க பேசுறாங்க, நீங்க அவங்களுக்கு ஏத்துக்கிட்டு என்கிட்டயே வந்து பேசுங்க. என்னதான் இருந்தாலும் நீங்க அவங்க பக்கமே சிங்சாங்கிறீங்க நல்லா. காமாட்சி, நம்ம சொல்றத அவங்கள புரிஞ்சுக்கிறவங்க கிட்ட தான் நம்மளால பேச முடியும். எதுக்கு எடுத்தாலும் விதண்டாவாதம் பண்ணி வேணும்னே பிரச்சனையா பேசுறவங்க கிட்ட நம்மளால ஒண்ணும் பேச முடியாது. நீ எழுந்து வா, வீட்டுக்கு போனா வேலையாவது பார்க்கலாம். மாடு கட்டணும்னு சொன்னால எழுந்து போ, மாடு கட்டுவேன். எனக்கும் பிள்ளைங்க வர நேரம் ஆயிடுச்சு, நானும் கிளம்புறேன். சரி மீனாட்சிக்கா, வா போவோம். போயிட்டு வரேன் சாந்தி, வேலை இருக்குது வீட்டுல. ஆமா, இப்ப இவளை சிங்சாங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், அதை ஒரு கொலை குத்த மாதிரி நினைச்சிட்டு எப்படி எழுந்து ஓடுறாளுங்க பாரு. இவளுங்கன்னா நம்மள என்ன வேணா பேசலாம், கோவில் மாடுங்களாம், ஊர் மாடுங்களாம், தெரு மாடுங்களாம், எல்லாம் பேசலாம். என்னவோ இவ இல்லாட்டி இவ புருஷனுக்கு 2 நாள் கை உடஞ்சிருமா, மூணாவது நாள் வந்து இவ புத்திர கட்டு போடுவா போல இருக்குது. சேச்சே, என்னத்த பொம்பளைங்களோ இவளுங்க, ஏதாவது ஒண்ணு பேசுறது, அதுக்கு இவளுங்களே சப்ப கட்டு கட்டிக்கிறது, ஒருத்திக்கு ஒருத்தி ஜால்ரா போட்டுக்கிறது. ஆனா பாக்குறதுக்கு ஊர்லயே இவளுங்க தான் நல்லவங்க மாதிரி பில்டப் கொடுத்துக்கிறது. அவ என்னை பத்தி 3 முழத்துக்கு பேசினா அதை என்னன்னு கேட்கல. நான் ஒரு வார்த்தை பணத்துக்காகன்னு சொல்லிட்டேனா அதை புடிச்சிட்டு தொங்குறாளுங்க. ச்சே, இவளுங்களை விட்டா எனக்கு இந்த ஊர்ல பேசுறதுக்கு ஆளே கிடைக்காது பாரு. ரொம்ப தான் பண்றாளுங்க. என்னைக்கா இருந்தாலும் என்கிட்ட வந்து பேசித்தானே ஆகணும், அப்ப பாத்துக்கிறேன்.
என்ன நர்மதா முகம் ரொம்ப வாட்டமா இருக்குது?
அவளுங்க என்ன கேவலப்படுத்திட்டு போயிட்டாளுங்க. அதை வேற நான் இவகிட்ட சொன்னேன்னா இவ ஊர் மொத்தம் டம்மர் அடிச்சிடுவாளே.
என்ன நர்மதா இங்க தனியா உட்காந்துட்டு இருக்கிற? உன் கூட்டாளிங்கெல்லாம் அப்பவே எழுந்து போயிட்டாளுங்க போல.
ஒன்றும் இல்ல, இங்க காத்து நல்லா இருக்குது, அதான் உட்காந்துட்டு இருக்கிறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு எழுந்து போவோமே தான். அவங்க இப்பதான் எழுந்து போனாங்க.
நாஹா, ஏதோ அவங்க பேசுறதப்போ உங்க மூஞ்சி போன பார்த்துட்டு நான் கூட ஏதோ சண்டையோன்னு நினைச்சிட்டேன். அதான் என்ன ஏதுன்னு கேட்டேன்.
உன்கிட்ட என்ன சண்டைன்னு சொன்னா நீ அவங்கள பத்தியா தீயா கொளுத்தி வைப்ப, என்னை பத்தி தான் கொளுத்தி வைப்ப. உன் மாமியா தலையில எல்லா வேலையும் போடுறேன், நாத்தனா தலையில எல்லா வேலையும் போடுறேன்னு அவன் எனக்கு காரி துப்பிட்டு போனான்னு சொல்லிட்டு ஊர் மொத்தமும் சொல்லுவேன். என்ன கோயில் மாடுன்னு வேற சொல்லின்னு சுத்துவீங்க. எனக்கு என்னத்துக்கு வம்பு? உன்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னா அதை நீ நாளா சொல்லுவ, என்னையே மிஞ்சிருவ ஊர் கழகத்துல. நான் சொல்ல மாட்டேன்டி தாயே. என்ன விஷயம் சொல்லு வனஜா, ஏதோ விஷயம் இல்லாம வரமாட்டியே.
அட என்ன நீ இப்படி கேட்குற? கேஷ் ஃபண்டு போட்டிருந்தீங்க, 11 மாதம் கட்டி முடிச்சாச்சு. இந்த மாசத்தோட முடிஞ்சு போச்சே 12 மாதம். இந்த மாதம் நான் உங்களுக்கு பணம் கட்டி கொடுக்கணும்ல. உங்க எனக்கு வள்ளிக்கு காமாட்சக்கா மீனாட்சக்காக்கு 4 பேருக்கு முடிஞ்சிருதே. அதான் உங்ககிட்ட ஞாபகப்படுத்திட்டு போகலான்னு சொல்லலான்னு வந்தேன். நாளைக்கு வந்து வாங்கிக்கிறீங்களா?
அப்படியா? முடிஞ்சு போச்சா? ஐயோ, எப்ப எப்ப நினைச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனா கடைசியில பாரு, பணம் வர நேரத்துல அதை மறந்தே போயிட்டேன். நல்ல வேளை நீ வந்து சொன்ன. சரி சரி, நாளைக்கு நான் வரேன். அவங்கள கூட நான் சொல்லி கூட்டிட்டு வந்துடுறேன். நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம். Jolly jolly.
சரி சரி, சொல்லி கூட்டிட்டு வா. நாளைக்கு ஒரு 11 மணிக்கா வந்துருங்க என்ன?
கன்ஃபார்மா வந்துடுறோம். பணம் கொடுக்கறதுக்கு என்ன கஷ்டமா?
ஆ, பணம் வாங்கிட்டு போயிருவீங்களா? 4 பேரும் பேசி முடிவெடுத்து அடுத்த வாட்டி என்ன பண்ண கட்டணும்னு முடிவு பண்ணி ஒரு தவணை கட்டிட்டு போயிடுங்க அப்படியே அந்த காசுலயே.
ஆ சரி சரி, பார்க்கலாம். நாளைக்கு அவங்கள கேட்டுட்டு என்னன்னு பேசிட்டு சொல்றேன்.
அப்பா இங்க தூங்கிட்டு இருக்காரு, அம்மாவை எங்க காணோம்? அம்மா, அம்மா, எங்கம்மா போயிருந்த?
ஒன்றும் இல்லையா, நம்ம மரத்துக்கிட்ட புளியங்காய் காய்ச்சிருந்தது. நல்லா பழுத்துருச்சு. பழுத்த காயெல்லாம் கீழே கொட்டி கிடக்குது. ஒரு 2-3 கிலோ இருக்கும் பிறக்கி எடுத்தா. அதான் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். தினம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கலான்னு தான் போய் எடுத்துட்டு வர்றது. கொஞ்ச நேரம் கழிச்சு போனா யாராவது அக்கம் பக்கத்துல எடுத்துடுறாங்கப்பா.
ஏம்மா மரம் ஏறவங்களை கூப்பிட்டேன்னா மொத்த புளியையும் உலுக்கி தள்ள போறாங்க. நம்ம போய் பறக்கி எடுத்துக்கலாம். அதை விட்டுட்டு நீ ஏம்மா தினம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு இருக்க? வெயில் என்ன கொஞ்சமாவா காய்க்குது?
ஐயா, கூலிக்குன்னு கூப்பிட்டோன்னா 500 1000 கேட்பாங்க. யார் அவங்களுக்கு கொடுத்து மாள்றது? அதான் கொட்டுற வரைக்கும் கொட்டட்டும், தினம் கொஞ்சம் எடுத்துக்கலான்னு பார்த்தேன். எவ்வளோன்னு கூலி கொடுக்க சொல்கிற? நம்ம வீட்டுக்கு போக அதில் இருக்கிற பழமே ஒரு 500 1000க்கு தான் விற்கும். அப்படி இருக்கும் பொழுது அது அவங்களுக்கு கொடுத்துட்டா நமக்கு அதில் 10 காசு லாபம் இல்லைல்ல. அதான் ஐயா பார்க்குறேன்.
சரி விடுமா, எனக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு தானே, அன்னைக்கு நான் மரத்து மேல ஏறி புளியங்கா பறிச்சு போடுறேன், நீ எடுத்துக்க.
ஐயய்யா, என்னத்துக்கு போ, படிச்ச புள்ள, நீ எதுக்கு மரத்தை எல்லாம் ஏறணுங்கிற? அதெல்லாம் உனக்கு எதுவும் வேணாம். நீ வேலைக்கு போனியா, வந்தியா, சாப்பிட்டியா, தூங்குனியா, நிம்மதியா இரு. நீ முதல்லயே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற வேலையாண்ட, இதில் இந்த வேலையெல்லாம் உனக்கு எதுக்கு? நீ ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தானே நிம்மதியாக தூங்கி எழுந்திக்கிற, அன்னைக்கு கூட எதுக்கு நிம்மதியை கெடுத்துக்கணும்னு பார்க்குற? அது கடக்கட்ட விடு.
என்னம்மா சொல்ற நீ? நான் என்ன படிச்சிருந்தா என்ன, என்ன வேலைக்கு போனா என்ன? நம்ம வீடு வேலையும் நம்ம பாக்குறதுல எந்த தப்பும் கிடையாது. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீ பேசாம இரு. ஞாயிற்றுக்கிழமை எல்லா வேலையும் பாத்துக்கலாம். நீ வெயில்ல திரிஞ்சிட்டு இருக்காத இந்த வேலைக்கெல்லாம், சரியா? நீ போய் புளியங்க பறிக்கிறேன்னு எதுவும் சொல்லாத. முதல்லயே உனக்கு இடுப்பு வலி வேற.
என்னமோப்பா சாமி, அந்த கடவுள் எனக்கு தங்க மாட்டு பிள்ளைங்களை கொடுத்துருக்கிறாரு. அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். இத்தனை நாள் என் புருஷன் இப்படி இருக்காரே அப்படி இருக்காரேன்னு வந்துக்கிட்டு கிடப்பேன். கடவுள் எனக்கு எந்த சந்தோஷத்தையும் கொடுக்கலையேன்னு நினைப்பேன். இன்னைக்கு தானே தெரியுது, தங்க கட்டியாட்டம் உனக்கு பிள்ளைங்களை கொடுத்துருக்குறேன், நீ ஏன் கவலைப்படுறேன்னு கேட்குற மாதிரி இருக்குது இன்னைக்கு நீங்கள் நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்போது.
<laughs> விடுமா, அப்பா என்ன பண்ணுச்சு? அமைதியா படுத்து தூங்கிட்டு தானே இருக்காரு.
அதுவும் சரிதான். ஏதோ தெருவில் குடிச்சிட்டு விழுந்து கிடக்கிறவரு இன்னைக்கு என்னமோ அதிசயமா வீட்டில் படுத்து தூங்குறாரே, எதுவும் தப்பு பண்ணாம, அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான்.
சரிம்மா, எனக்கு வேலைக்கு நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
என்ன கிளம்புற? அதெல்லாம் இல்லை, 2 வாய் சாப்பிட்டுட்டு போ. இட்லி சூடாக இருக்குது, நேற்று வச்ச மீன் குழம்பு இருக்குது, நல்லா சுண்ட வச்சுட்டேன், நல்லா இருக்குது. 2 வாய் வாயில போட்டுட்டு அப்புறம் கிளம்பி போ. அமைதியாக உட்காரு.
அம்மா வேற சொன்னா கூட கேட்க மாட்றா. முதல்லயே நேரம் வேற ஆயிடுச்சு.